கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற வேத வார்த்தை சங்கீதங்கள் 3:8. ரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக. ரட்சிப்பு யாருடையது? கர்த்தருடையது. நம்ம அநேக நேரங்கள்ல சில காரியங்களை பார்க்கிறேன். ஆண்டவர் மீது அன்பு கொண்டவர்கள், சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்கள், அதாவது ஊழியக்காரங்கிட்ட கூட்டு போய் அவங்களுக்காக ஜெபிக்க வைத்து ஆண்டவரிடமிருந்து அவர்களுக்கு நன்மைகளை பெற்று தருகிற ஊழியத்தை செய்கிறவர்கள். அல்லேலூயா. இவர்களை உதவிக்கார ஊழியத்தை செய்கிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவங்களுக்கு இந்த நாள்ல கர்த்தர் ஒரு முக்கியமான வார்த்தையை பேசுகிறார். ஆமென். நிருபங்கள்ல இருந்து ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரத்துல பாருங்க, 3ஆம் வசனத்துல இருந்து வாசிக்கிறேன். சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியால் நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுல் இது யாருக்கு எழுதுகிறார் என்றால் பிலிப்பியருக்கு எழுதுகிறார், பிலிப்பி பட்டணத்துக்கு எழுதுகிறார். பிலிப்பி பட்டணத்துல அவர் சுவிசேஷத்தை அறிவித்து அவர் மூலமாக அநேகர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து அங்கு ஒரு சபை அங்கு எழும்புகிறது. அதை நம்ம எங்க பாக்குறோம்? முதல் வசனத்துல பாக்குறோம். இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரராகிய பவுலும் தீமோத்தேயும் பிலிப்பு பட்டணத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதுகிறதாவது. இப்ப முதல் முறையா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிவித்து அங்க பரிசுத்தவான்கள், கண்காணிகள், உதவிக்காரர்களை எல்லாம் ஏற்படுத்திட்டார். அல்லேலூயா. அப்ப அவங்களுக்கு சொல்றாரு, உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்க எதற்கு உடன்பட்டவர்களா இருக்கிறீங்க? அந்த சுவிசேஷத்துக்கு நீங்கள் உடன்பட்டவர்களா இருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்ப அறிவிக்கிறது தான் நம்முடைய வேலை, சரியா? அறிவிக்கப்பட்ட பிறகு, அறிவிக்கப்பட்ட உடனேயே அதை கேட்கிறவர்கள் அந்த சுவிசேஷத்திற்கு உடன்பட்டவர்களாய் மாறுகிறார்கள், அல்லது அவர்களை கர்த்தர் அப்படி மாற்றுகிறார். ஒரு சிலரு உடனே ஏற்றுக்கொள்வாங்க இல்லையா? நம்ம எங்க பாக்குறோம் அதை?
வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 13ல இருந்து வாசிக்கிறேன். ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம். அப்ப வழக்கமா ஒரு இடத்துல போய் ஜெபம் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல நிறைய பெண்கள் கூடி வராங்க, அவங்களுக்கு உபதேசிக்கிறாங்க. அப்படி உபதேசிக்கும் போது அப்பொழுது தியத்தீரா ஒரு ஆளும் ரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளும் ஆகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அல்லேலூயா. பாருங்க, அதாவது இந்த பெண் அநேக நாளாய் வருகிறாளா அல்லது அப்போதுதான் முதல் முறை வருகிறாளான்னு சொல்லி சொல்லப்படல. ஆனா இது சொல்லப்பட்டிருக்க விதத்தை பார்த்தால் அப்போதுதான் அவள் வந்து முதன்முறையாக சுவிசேஷத்தை கேட்பது போலதான் படுகிறது. ஏனென்றால் அப்பொழுது தியத்தீரா ஊராளும் ரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளும் ஆகிய லீதியாள் என்னும் பேருள்ள ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்போ அவளுக்கு வந்துட்டு அவளை அப்படி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, அவ ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கா அப்படின்னு இல்லை. அப்போ அவ கேட்டுக்கொண்டிருந்தாள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அடுத்த வசனத்திலேயே அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெறுவதாகவும் வருகிறது. அல்லேலூயா. அப்ப ஒருவருடைய இருதயத்தை கர்த்தர் திறக்க வேண்டும். சுவிசேஷம் செல்லும்படியான வாசல் திறக்கும்படியாக நம்ம ஜெபிக்கணும். அதை கேட்கிறவர்களுடைய இருதயங்கள் திறக்கப்படும்படியாக நம்ம ஜெபிக்கணும். அப்போ சுவிசேஷத்தை அறிவிப்பதுதான் நம் மீது விழுந்த கடமை. ரட்சிப்பு கர்த்தருடையது. அதைத்தான் நம்ம 3ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல பார்த்தோம். ரட்சிப்பு கர்த்தருடையது. அவர் யாரை ரட்சிக்க சித்தமாயிருக்கிறாரோ அவர்களை கட்டாயமாக கர்த்தர் ரட்சிப்பார். ஆனா சுவிசேஷத்தை அறிவித்த பிறகு நம்ம செய்ய வேண்டிய கடமை என்ன என்றால், நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணிட்டு என்ன செய்யணுமா, ஒவ்வொருவருக்காக நம்ம யாருக்காகவெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோமோ அவர்களுக்காகவெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணிட்டு உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி. அப்ப அவங்கள நற்கிரியையை கர்த்தர் தொடங்கிட்டார். அது என்ன நற்கிரியை? அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பாவ சுபாவங்கள் ஒளிந்து அவர்களுக்குள்ளே நல்ல சுபாவங்கள், கிறிஸ்துவின் சுபாவங்கள் உருவாகுவதுதான் அந்த நற்கிரியை. அதனாலதான் பவுல் சொல்றாரு, உங்களிலே கிறிஸ்து உருவாகும் அளவும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன், நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். அது பயங்கரமான வேதனை. ஒரு சுவிசேஷகனுக்கு, ஒரு சுவிசேஷகிக்கு அந்த வேதனை இருதயத்துக்குள்ள இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. கர்ப்ப வேதனை, தன்னுடைய வீட்டாரை, தன்னுடைய அக்கம் பக்கத்தாரை, தான் யாருக்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் எப்படியாவது மந்தையிலே சேர்ப்பித்து விட வேண்டும், அவர்களை எப்படியாவது கிறிஸ்துவின் பிள்ளைகளாக மாற்றிவிட வேண்டும், அவர்களை எப்படியாவது நற்குணசாலிகளாக நற்கிரியை உடையவர்களாக மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக நீங்களும் நான் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். நம்ம விவாதம் பண்ணக்கூடாது. இன்றைக்கு நிறைய இடங்கள்ல விவாதம் பண்ணுகிறதை அது அல்லது அந்த ஆர்குமெண்ட்ல வந்து நிறைய காரியங்களை அதிகமாக பேசுவதை சில தேவ பிள்ளைகள் அது ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். எங்க ஏசப்பாட்ட நீங்க நன்மையை பெற்றுக்கொண்டீங்க, ஆனா நீங்க அதை வந்து அறிக்கை செய்ய மாட்டேன்றீங்க, உங்களுக்கு அதெல்லாம் நடந்ததில்லை, இப்படியெல்லாம் நடந்ததில்லை, ஏசப்பா உங்களுக்கு இதெல்லாம் செஞ்சாங்க, ஆனா நீங்க வந்து வரமாட்டேன்றீங்க, சர்ச்சுக்கு வரமாட்டேன்றீங்க, பிரேயர் நடத்துற இடத்துக்கு நீங்க வரமாட்டேன்றீங்க, இப்படியெல்லாம் வந்து அவங்கள நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம ஒருவரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. இல்லையா? ஒருவரையும் கட்டாயப்படுத்துவது தேவனுக்கு பிரியமானது அல்ல. இல்லையா? நம்ம என்ன செய்யணும்னா அவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஏனென்றால் அவர்களின் நற்கிரியையை தொடங்கினவர் இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார். ஏனென்றால் சுவிசேஷத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. ஏனென்றால் பாவியாகிய எனக்காக, பாவியாகிய உங்களுக்காக இயேசு மரித்திருக்கிறார். இயேசு மரித்திருக்கிறார், ரத்தம் சிந்தி இருக்கிறார், என்னுடைய பாவங்களை அவர் கழுவி இருக்கிறார். இதுதான் நம்ம சொல்லணும். இதை சொல்லுகிற போது இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய இருதயம் என்ன செய்யும் தெரியுமா? கொழுந்து விட்டு எரியும், கொழுந்து விட்டு எரியும். அவங்க அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும் போது பிரமித்து போயிடுவாங்க. அந்த மிரக்கல்ஸும் அந்த வண்டர்ஸும் அவங்கள வாயடைக்க செய்து விடும். பயங்கரமான கால்வலியில பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரர் ஜெபித்து போன்ல தான் ஜெபம் பண்ணோம். ஒவ்வொரு நாளும் நாங்க எங்களுடைய ஆலயத்திலே போய் நாங்கள் அமர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடியாளும் இன்னும் ஒவ்வொரு நாளும் சில சகோதரிகள் வருவாங்க கூட. நாங்க என்ன செய்யறோம்னா எங்களுடைய ஆலயத்திலே போய் அமர்ந்து அங்கு ஜெபிக்க வருகிற ஆண்டவர் தேவனை அறியாத பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். அங்க வருகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி ஜெபிக்கிற போது என்ன நடக்கிறது என்றால் பிரியமானவர்களே, கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையிலே பலத்த காரியங்களை செய்கிறார், பலத்த கிரியைகளை செய்கிறார். அல்லேலூயா. அப்படி சமீபத்துல அடியாளோடு கூட வந்த சகோதரி பியூலா அவங்க ஜெபித்த போது, பியூலா என்கின்ற சகோதரி அவங்க ஜெபித்த போது உடனடியாய் அந்த கால்வலி வந்து அவரால் 8 மாசமா துடிச்சிட்டு இருந்திருக்கிறார் அந்த சகோதரர். கால்வலினால உடனடியா சரியாயிடுச்சு, இம்மிடியட்டா அவரு நடந்துட்டாரு. இதை அவங்க மனைவி வந்து சொல்லிட்டாங்க. யார்கிட்ட? எங்களுக்கு வந்து எங்களுடைய ஆலயத்துக்கு வந்து நன்மையை பெற்றுக்கொண்ட ஒரு சகோதரர், ஆண்டவரை அறியாத சகோதரர் தான், கொஞ்ச நாளா தான் வர்றாரு, ஒரு 10 நாட்களாகத்தான் வருகிறார் அவர். ஆனா அவருக்கு ஆண்டவர் பெரிய மிரக்கல் பண்ணாங்க. பினான்சியலி அவருக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து கர்த்தர் அவர்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்தார். ஆகவே அந்த சகோதரர் தான் அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்காகலாம் ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி போனை அவருடைய போன்ல அவங்களுக்கு கால் பண்ணி எங்கள்கிட்ட கொடுப்பாரு. ஸோ அடியாலும் அந்த சகோதரியும் ஜெபம் பண்ணுவோம். அப்படி சகோதரி அவர்கள் ஜெபித்த போது உடனடியாய் அவர்களுடைய கால் வலி சரியாயிடுச்சு. அல்லேலூயா. அப்போ ஆனா அவங்க என்ன செய்யல, அதை வந்து அவங்க அக்னாலேஜ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒருவேளை விருப்பம் இல்லை, அல்லது அதை அவங்க அக்னாலேஜ் பண்ணல, நாங்க அதை எதிர்பார்க்கல. ஆனா அந்த சகோதரருக்கு ரொம்ப வருத்தம், ரொம்ப ஃபீல் பண்ணார் அவரு. அப்ப அந்த சகோதரர் சொன்னார், பாருங்க சிஸ்டர், ஆண்டவர் ஏசாயா தான் அவருக்கு வந்து அவங்களுக்கு சுகத்தை கொடுத்தாரு, ஆனா அவர் அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னார். அது மாத்திரமல்ல, அந்த சகோதரருடைய தாயாருக்காக ஜெபித்த போது பல மாதங்களாக படுக்கையில கிடந்தவங்க எழுந்துட்டாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் செய்கிறார். ஆமென். கர்த்தர் அவர் அதிசயங்களை செய்கிறவர். ஆனா அவங்களும் வந்து உடனே அது வேற வேற அதனாலதான் இதனாலதான் டாக்டரோட மருந்து சாப்பிட்டதுனாலதான் இப்படி அவங்க சொல்ல ஆரம்பித்தார்களே ஒழிய ஜெபத்தை கேட்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்தாருங்கிறத அவங்க ஏற்றுக்கொள்ளல, அல்லது இருதயத்துல ஏற்றுக்கொண்டிருக்கலாம், அதை வெளியே அறிக்கை பண்ணல. அப்ப அதை குறித்து அவர் ரொம்ப வருத்தப்பட்ட போது நான் அவர்கிட்ட நாங்க சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. ஆமென். அவர்களில் நற்கிரியையை தொடங்கினவர். அல்லேலூயா. ரட்சிப்பு கர்த்தருடையது. இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் அவர்களை அவர் நடத்தி வருவார். ஏற்ற வேளையிலே கர்த்தர் அவர்களை தொடுவார். அல்லேலூயா. நம்ம செய்ய வேண்டியது நம்ம செய்வோம், சுவிசேஷத்தை அறிவிப்போம், அவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். நீ பாருங்க, நீங்களும் நான் இல்லைன்னா கூட சொப்பனத்துல நேரடியாய் அவர்களுக்கு கர்த்தர் தம்மை விளங்க பண்ணுவதற்கு அவர் சர்வ வல்லமை படைத்தவராய் இருக்கிறார். ஆனா நம்ம அதை செய்யறமான்னு பாக்குறார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்ப நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நம்ம மீது விழுந்த கடமையா இருக்கிறது. நம்ம அறிந்த ஒருவேளை நாமே நேரடியாக ஜெபிக்கலாம். எல்லாரும் ஜெபிக்கலாம். யார் ஜெபிச்சாலும் கர்த்தர் கேட்பார். நீங்க ஜெபிச்சாலும் கர்த்தர் கேட்பார். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அல்லது ஒருவேளை வரம் பெற்ற ஊழியக்காரர்கள் என்று நீங்கள் நினைக்கிறவங்களை, அல்லது பாஸ்டர் கிட்ட கூட்டு போலாம். சுவிசேஷகர்கள் அருகில் இருந்தால், தீர்க்கதரிசிகள் அருகில் இருந்தால் அவங்கள்ட்ட நீங்க கூட்டிட்டு போகலாம். இப்பதான் போன் இருக்கே, கூட்டிட்டு போகணும்னு கூட இல்ல, ஒரு போன் பண்ணி அவங்கள கனெக்ட் பண்ணி நீங்க வந்து அவங்களை இவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த பிரச்சனையில இருக்கிறாங்க என்று சொல்லி அநேகரை நம்ம என்ன செய்யலாம், போன் மூலமாக வழி நடத்தலாம். அப்ப சுவிசேஷத்தை அறிவிப்பது நம் மீது விழுந்த கடமை. பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. இந்த வார்த்தை ஞாபகம் வைத்துக் கொள்வோம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் பண்ணுவோம். அன்று பவுலுக்கு இருந்த பாரம், ஊர் ஊராக போய் பிரசங்கம் பண்ணாரு, ஊர் ஊராக போய் பிரசங்கம் பண்ணாரு, தெருக்கள்ல நின்னு பிரசங்கம் பண்ணாரு, பாக்குறவங்ககிட்ட எல்லாம் பிரசங்கம் பண்ணாரு. அல்லேலூயா. அப்ப நம்மள என்ன செய்யணும்? கர்த்தருக்காக நாம் வைராக்கியமாக எழும்ப வேண்டும். ரட்சிப்பு கர்த்தருடையது, அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நாம் ஜெபிப்போமா? கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண வேண்டியது என் மீதும் எங்கள் மீதும் விழுந்த கடமையா இருக்கிறது ராஜா. ஆண்டவரே, அந்த ஒரு தாலந்தை அந்த மனிதன் அப்படியே மண்ணுல புதைத்து போட்டு விட்டான், வீணாய் போட்டு விட்டான் ஆண்டவரே. ஒருவேளை என்கிட்ட பெரிய தாளந்துகள் இல்லை, என்கிட்ட பெரிய வரங்கள் கிடையாது, நான் ஒரு ஊழியக்காரன் கிடையாது, நான் ஒரு ஊழியக்காரி கிடையாது, நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்றேன், நான் ஏதோ ஒரு இடத்துல ஒரு கடையில வேலை பார்க்குறேன், அல்லது நான் ஒரு வீட்டை நிர்வாகம் பண்றேன் என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவரே சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணாமல் அறிவியாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்காக இந்த நாளில ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவேளை நீங்க இந்த வேளையில் அப்படிப்பட்ட நிலையில் இருப்பீர்கள் என்றால் அடியாளோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, அந்த ஒரு தாளந்தை பெற்றுக்கொண்டவன் புதைத்து போட்டது போல ரட்சிப்புங்கிற அந்த ஒரு தாளந்தை நான் பெற்றுக்கொண்டு நான் அதை புதைத்து போட்டு வைத்திருக்கிறேன் ஆண்டவரே. அப்பா என்னை மன்னிங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. என்னை மன்னிங்க ஆண்டவரே. அப்பா என்னுடைய அலுவலகத்துல ஆண்டவரே, பிஸ்னஸ்ல நான் பார்க்கிற மனிதர்கள், கடை வச்சிருக்கிற இடத்துல கடைக்கு வர்றவங்க ஆண்டவரே, நான் படிக்கிற கல்லூரியில என்னோடு படிக்கிறவங்க எவ்வளோ பேர் தேவையில இருக்கிறாங்க ராஜா, எவ்வளோ பேர் வேதனையில இருக்காங்க, கடன்ல இருக்கிறாங்க ஆண்டவரே, வியாதியோடு போராடி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆண்டவரே ஒருவேளை நான் ஜெபிக்க முடியலனாலும் நான் ஜெபிக்கணும் ஆண்டவரே. ஒருவேளை நான் ஜெபிக்க முடியலனாலும் ஆண்டவரே, ஜெபிக்கிறவர்களிடத்திலே நான் அவர்களை கனெக்ட் பண்ணிவிட அப்பா இந்த நாள் என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்வீங்களா? இந்த நாள் என்ன ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, அவர்களுக்கு எப்படியாவது ஆண்டவரே நன்மையை பெற்றுத்தர நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுவீங்களா? அப்படி சொல்லுகிறவங்க உங்க வலது கரத்தை உயர்த்துவீர்கள் என்றால் உங்களுக்காக அடியாள் ஜெபிக்கிறேன். ரோஹா ஷாகரா பலாகரா தடகரபா. ஆண்டவரே, இந்த நாளிலே அப்படியாய் ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரை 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 உடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசினபடினாலும் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா இந்த நாளிலே தகப்பனே, அப்பா தாங்கள் அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படியாவது ஆண்டவரே உம்முடைய அன்பை அறிவித்து விட ஆண்டவரே, அவர்களை நரகத்திலிருந்து தப்புவித்து விட உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தரும்படியா ஜெபிக்கிறேன், பலனை தரும்படியாய் ஜெபிக்கிறேன், பேசக்கூடிய ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறேன், கிருபை வரங்களை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஓ ராகலா ஷாக ராபா லாக ராதட கரபா துடிகாலா சியாக்கரமலா கரபா. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஆண்டவரே. சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ண உம்மை அறிவிக்க ஆண்டவரே இந்த நாளை ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவர் மீதும் தேவ கிருபையும் தேவ தயவும் நிரந்தரமாய் தங்கியிருப்பதாக. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a good day.